அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த தொழில், இந்த தேன் எடுக்கும் தொழில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பண்ணிகிட்ருக்குறோம். இந்த தொழிலுக்கான அங்கீகாரம், தொழிலுக்கான நம்பகம் நம்பகத்தன்மையான நம்பிக்கை, பொருளோட குவாலிட்டி, நம்ம கொடுக்கும் பொருளோட தன்மை, தேனோட அடர்த்தி, தேன் எப்படி சேகரிக்கிறோம், எந்த மாதிரி நம்ம பதப்படுத்துகிறோம், எந்த மாதிரி வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம், எப்படிலாம் நம்ம இது பண்ணுறோன்னு கிட்டத்தட்ட இத்தனை வருஷமாக உழைச்சி ஓடி தேடி யார் உண்மையானவங்க, யார் பொய்யானவங்க, இது உண்மைத்தன்மை என்ன, எந்த தேன் சிறந்தது, எதுலேருந்து எடுக்கிற தேன் சிறந்தது, எப்போ எப்போ கிடைக்கும், எந்த மாதிரி டயத்தில் கிடைக்காது அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு வருஷமாக அலைஞ்சு திரிஞ்சு எல்லாம் நம்ம மக்களுக்கு விலைவாசி கூடுதலாக இருந்தாலும் இல்லை கம்மியாக இருந்தாலும் உண்மையான பொருள் கிடைக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் ஊர் ஊராக அலைஞ்சு இந்த பொருளை வந்து தேடி ஒரு உண்மையான பொருள் நம் மக்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு உண்மையான பொருள்களை தேடி தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க எல்லா பக்கம் அனுப்பிட்டுருக்கோம். அதில் வெள்ளிக்கிழமை நேற்று அனுப்பக்கூடிய தேனோட தேன் சுவைத்து பார்த்து தரத்தை பார்த்து அவர்கள் நம்மை கூறிய அந்த ஒத்தை வார்த்தை, இத்தனை வருஷம் ஓடின ஓட்டம் எதுக்காக ஓடணுங்கிறது நமக்கு மிக தெளிவாக அற்புதமாக.